அன்பர்களே, சபரிமலையில் கேரள அரசு நடத்தவுள்ள ஐயப்ப பக்தர்கள் மாநாட்டிற்கு ஸ்டாலினை சிறப்பு விருந்தினராக அழைத்ததற்கு கேரளாவில் கடும் கண்டனம் எழுந்துள்ளது. ஹிந்துக்களை அவமதித்தவர்கள் மன்னிப்பு கேட்காவிட்டால் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க அனுமதிக்க விட மாட்டோம் என்று கேரள மாநில பாஜக எச்சரித்துள்ளது. கேரளாவை ஆளும் பினராயி விஜயன் அரசு ஐயப்ப பக்தர்களுக்கு செய்துள்ள கொடுமைகள் ஏராளம். புரட்சி ஏற்படுத்துகிறோம் பேர் வழி என்ற பெயரில் சபரிமலைக்கு பெண்களை அழைத்துச் சென்று ஐயப்ப பக்தர்களை வேதனைக்கு உள்ளாக்கினார்கள். சரணகோஷ பிரியனான ஐயப்பனின் சன்னதியில் சரணம் விழிக்கவே தடை விதிக்கப்பட்டது. பக்தர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டது. போராட்டம் நடத்தியவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கேரளாவில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்ற நிலையில் ஐயப்ப பக்தர்களின் கோபத்தை தணிக்க கேரள அரசு முயற்சி எடுத்து வருகிறது. இந்த நிலையில் சபரிமலையில் உலக ஐயப்ப பக்தர்கள் மாநாட்டை நடத்த கேரள அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கு ஹிந்து அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ஐயப்ப பக்தர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை வாபஸ் பெற்றுவிட்டு மாநாடு நடத்துங்கள் என்று அவர்கள் தெரிவித்தார்கள். இந்த நிலையில் எரியும் தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல தொடர்ந்து ஹிந்துக்களை அவமதித்து வருகின்ற தமிழக முதல்வர் ஸ்டாலினை இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கேரள அரசு அழைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது ஹிந்துக்களை மேலும் கொந்தளிக்க செய்துள்ளது. இந்த நிலையில் பாஜகவின் கேரள மாநில தலைவர் ராஜீவ் சந்திரசேகரன் இது குறித்து கூறியதாவது: தமிழக முதல்வர் ஸ்டாலினும் முதல்வர் பினராயி விஜயனும் ஐயப்ப பக்தர்களின் நம்பிக்கையை தவறாக பயன்படுத்த முயன்றால் நாங்கள் தடுப்போம். முதல்வர் பினராயி விஜயன், தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஆகியோருக்கு தேசம் முழுவதும் உள்ள BJP நிர்வாகிகள் மற்றும் தமிழக கேரள ஹிந்துக்கள் கொடுக்கும் தெளிவான அறிவிப்பு இது. இருவரும் காலகாலமாக சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் மற்றும் ஹிந்து நம்பிக்கையை அவமதிக்கும் பல செயல்களில் ஈடுபட்டவர்கள். பினராயி விஜயன் ஏராளம் ஐயப்ப பக்தர்களை சிறையில் அடைத்தவர். சபரிமலை ஆச்சாரங்களை மீறவும் அவமதிக்கவும் தன்னால் இயன்றதை எல்லாம் செய்தார். ஸ்டாலினும் அவரது எதற்கும் உதவாத மகனும் ஹிந்துக்களை தொடர்ந்து அவமதித்து வருகிறார்கள். இது எல்லாம் ஓரோ ஹிந்துவின் மனதிலும் ஆழமாக பதிந்துள்ளது. இதை ஒருபோதும் மறக்கவோ மன்னிக்கவோ முடியாது. அதனால் தேர்தலுக்கு சில மாதங்களே எஞ்சியுள்ள நிலையில் கேரள அரசு ஐயப்ப சங்கமம் நடத்தும் நாடகம் மக்களை முட்டாளாக்கும் தந்திரத்தின் ஒரு பகுதியே. பினராயி விஜயனும் ஸ்டாலினும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஹிந்து மக்களிடமும் சபரிமலை ஐயப்ப பக்தர்களிடமும் பினராயி விஜயன் மன்னிப்பு கேட்டால் மட்டுமே ஐயப்ப சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியும். பினராயி விஜயன் பக்தர்களுக்கு எதிராக பதிவு செய்த எல்லா வழக்குகளையும் தள்ளுபடி செய்ய வேண்டும்.
சபரிமலை ஆச்சாரங்களை மீறியதற்காக ஐயப்பனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கேரளா வர விரும்பினால் அவர்கள் ஹிந்துக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும். இல்லாவிட்டால் ஸ்டாலினோ பினராயி விஜயனோ ஐயப்ப பக்தர்களின் நம்பிக்கையை தவறாக பயன்படுத்த முயன்றால், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முயன்றால் BJP தெருவில் இறங்கி போராடும். இந்த விஷயத்தில் BJPயின் சக்தியை குறைத்து மதிப்பிட வேண்டாம். ஹிந்துக்களிடம் முதல்வர் மன்னிப்பு கேட்டே தீர வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.